Along.
அருகே.
The dog is walking along the wall.
நாய் சுவரின் அருகே நடக்கின்றது.
Banana.
வாழைப்பழம்.
A banana is a fruit.
வாழைப்பழம் ஒரு பழம்.
Banana is yellow and sweet.
வாழைப்பழம் மஞ்சள் நிறமாக சுவையாக இருக்கும்.
Candle.
மெழுகுவர்த்தி.
We burn a candle to get light.
வெளிச்சம் கிடைக்க நாம் மெழுகுவர்த்தியை ஏற்றுவோம்.
A candle is made of wax.
மெழுகுவர்த்தி மெழுகினால் ஆனது.
Desert.
பாலைவனம்.
There is only sand in a desert.
பாலைவனத்தில் மணல் மட்டுமே இருக்கும்.
Nothing grows in desert.
பாலைவனத்தில் எதுவும் வளராது.
Elephant.
யானை.
An elephant is a very big animal.
யானை ஒரு பெரிய மிருகம்.
Elephant can lift heavy things.
யானையால் கனமான பொருட்களை தூக்க முடியும்.
Fish.
Mean.
Fish swims in water.
மீன் தண்ணீரில் நீந்தும்.
Grain.
தானியம்.
We cannot count the grains of rice.
நம்மால் நெல் மணிகளை எண்ண முடியாது.
Hive.
தேன்கூடு.
Bees make hives.
தேனீக்கள் தேன்கூடுகளை உருவாக்கும்.
Bees keep honey in hive.
தேனீக்கள் தேனை தேன்கூட்டினுள் வைத்திருக்கும்.
Island.
தீவு.
An island is a piece of land surrounded by water.
சுற்றிலும் நீரால் சூழப்பட்டுள்ள ஒரு சிறிய நிலம் தீவு எனப்படும்.
Jar.
ஜாடி.
The jar is full of water.
ஜாடி முழுவதும் நீர் உள்ளது.
Kitchen.
சமையலறை.
We cook food in the kitchen.
நாம் உணவை சமையலறையில் சமைப்போம்.
Ladder.
ஏணி.
Climb to the roof by the ladder.
ஏணியின் வழியாக கூரையின் மீது ஏறு.
Mushroom.
காளான்.
A mushroom grows in the field.
காளான் நிலத்தில் வளரும்.
We eat mushrooms.
நாம் காளான்களை உண்போம்.